வணக்கம், ஹாட்டி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஹாட்டி சப்ஜெக்ட் என்னன்னா, அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்த வைத்திலிங்கம், ஆலங்குளம் எம்எல்ஏவாக இருக்கிற மனோஜ் பாண்டியன் என்ன செய்ய போகிறார்கள், அவர்கள் எடுக்க போகிற முடிவு என்ன, அந்த இரண்டு பேர் முடிவு ஓபிஎஸ்ஐ திசை மாற்றியதா என்றெல்லாம் தான் விவாதிக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைத்திலிங்கம் மனோஜ் பாண்டியன் எடுக்கிற முடிவால் ஓபிஎஸ் திசை மாறினாரா என்ற கேள்வி இருக்குல்ல, ரொம்ப முக்கியமான இடம். காரணம், சில நாட்களுக்கு முன்பாக ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன் என்று அறிவித்தார். இதற்கு முழு முதற் காரணம் வைத்திலிங்கம். தஞ்சாவூர் அந்த மாவட்டத்தை தன் கட்டுப்பாட்டில் அதிமுகவை வைத்திருந்த வைத்திலிங்கம் பெரிய நெருக்கடிக்குள் உள்ளானார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கும் வைத்திலிங்கத்துக்கும் பெரிய சண்டை இல்லை. அந்த மாவட்டத்தில் சில பேரை முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி ஊக்குவித்தார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் வைத்திலிங்கம் வெளியே போகிறார். அதை சரி பண்ணி உள்ளே கொண்டு வந்திருக்கின்ற எடப்பாடியும் தவறு விட்டு விட்டார். இந்த நேரத்தில் வைத்திலிங்கம் ஒரு முடிவெடுக்கிறார். அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்டா பகுதிக்கு பயணம் வரும்போது வைத்திலிங்கத்தின் ஆதரவாளராக இருந்த பலரும் அந்த பக்கம் அணிமாறி விட்டதாக ஒரு தகவல் மாறுகிறது. அது கேட்டவுடனே வைத்திலிங்கம் கொஞ்சம் அப்செட். யாரையெல்லாம் நம்பி அதிமுகவுக்கு போய் சேர போறோம் அப்படின்னு நினைச்சிருந்தவங்க அவர்களெல்லாம் நம்மை கைவிட்டு போய்விட்டார்களே என்ற ஆதங்கத்தில் ஓபிஎஸ் கிட்ட ஒரு தகவல் சொல்றார். இனியும் உங்களை நம்பி பயனில்லை, உங்களை பாஜக கைவிட்டு விட்டது, எனவே இன்னும் நான் உங்களை நம்பிட்டு இருந்தேன்னா என் கூட இருக்கிறவங்க யாருமே என் கூட இருக்க மாட்டாங்க, அதனால் விரைவில் ஒரு நல்ல முடிவெடுங்கள் என்று ஓபிஎஸ் சொன்ன தகவல் திமுக தலைமைக்கு எட்டிவிட்டது. உடனே திமுகவில் துணை முதலமைச்சருக்கு மிக நெருக்கமாக இருக்கிற ஒரு அமைச்சர், திருச்சி மற்றும் அதை சுற்றியுள்ள பல மாவட்டங்களுக்கு அவர்தான் அறிவிக்கப்படாத ஒரு பொறுப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த தகவலை தெரிந்ததும் வைத்திலிங்கத்தை திமுகவில் அழைத்து வருகிறேன் என்று துணை முதலமைச்சர் உதயநிதியிடம் சொல்கிறார். ஓகே சொன்ன உடனே அந்த அமைச்சருடைய மனைவியும் வைத்திலிங்கமும் ஒரே ஊர் என்கிறார்கள். அந்த அமைச்சர் தன் மனைவி மூலமாக வைத்திலிங்கிடம் பேசிவிட்டார் என்ற தகவல் ஓபிஎஸ்க்கு எட்டியது. அவ்வளோதான், ஓபிஎஸ் ஷாக் ஆயிட்டார். இது என்ன ரொம்ப போச்சு, திமுகவுக்கு வைத்திலிங்கம் போய்விடுவார் என்ற ஒரு படபடப்பு ஓபிஎஸ்க்கு வந்துவிட்ட பிறகுதான் பண்ருட்டி ராமச்சந்திரனை வைத்து ஒரு பேட்டி, அதன் பிறகு ஒரு ஆலோசனை கூட்டம், என்டிஏ அலையன்ஸ் வெளியே வருகிறது என்று அறிவிப்பு. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைத்திலிங்கம் மட்டுமல்ல, திமுகவிடம் ஒரு பேச்சுவார்த்தை என்ற அடிப்படையில் அல்லது ஒரு அமைச்சரின் மனைவி வைத்திலிங்கிடம் தூது சென்றார் என்ற அடிப்படையில் கடந்து மனோஜ் பாண்டியனும் திமுக தரப்பில் பேசியிருக்கிற தகவல் வெளியே வந்துவிட்டது. தான் இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஆலங்குளம் தொகுதியை மீண்டும் எனக்கே தருவதாக உறுதி செய்யுங்கள், தொகுதியை உறுதி செய்தால் நான் திமுகவில் இணைய தயார். அதாவது வைத்திலிங்கம் இந்த தஞ்சாவூர் மாவட்ட அரசியல் தன்னை கைவிட்டு போய்விடக்கூடாது என்று கொஞ்சம் பதட்டப்படுகிறார். தனக்கு இருந்த மரியாதை செல்வாக்கு ஒவ்வொரு நாளும் குறைந்து வருவதாக வேதனைப்படுகிறார். மனோஜ் பாண்டியன் சட்டம் படித்தவர், அவருக்கு ஒரு பிராக்டிஸ் இருக்கு, ஒரு சிறப்பான வாதத்திறமை கொண்ட வக்கீலும் கூட. ஆனால் அவங்க குடும்பம் ஒரு பாரம்பரியமான அரசியல் குடும்பம். PH பாண்டியனுடைய மகன் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர் phpandian. அவருடைய மகன் அதிமுகவில் உண்மையிலே jayalalitha அவர்களுடைய பல்வேறு வழக்குகளை உள் விவகாரங்களை எடுத்து சொன்னவர் மனோஜ் பாண்டியன். அந்த அளவுக்கு jayalalithaவுக்கு பிடித்தமானவர் மனோஜ் பாண்டியன். ஆனால் அவர் கூட திமுகவுக்கு தாவ தயாராக இருப்பதை அறிந்து OPS பதட்டமாகிவிட்டார். இப்போ இதெல்லாம் விட இப்போ தொகுதி உறுதி செய்யுங்கள், மனோஜ் பாண்டியன் போகிறார், வைத்தியலிங்கத்துடன் ஒரு அமைச்சரின் மனைவி பேசிவிட்டார் என்ற தகவலை விட OPS என்ன செய்ய போகிறார், அதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். முதலமைச்சரை சந்தித்த போது என்னுடைய இரண்டு பக்கம் இருக்கிற நபர்களை நீங்கள் அழைத்து கொண்டு சென்று விடுவீர்களா என்று கேட்டு ஏதோ நகைச்சுவையாக பேசியதாக தகவல். வேணா நீங்களும் வந்துருங்கன்னு முதலமைச்சரும் நகைச்சுவையாக சொன்னதாக ஒரு தகவல். கிட்டத்தட்ட OPS முகாம் என்ன செய்ய போகிறது? OPS அவர் எந்த பக்கம் தாவ போறார் தெரியல. ஆனால் அதற்கு முன்பாக வைத்திலிங்கமும் மனோஜ் பாண்டியனும் திமுகவில் இணைந்தால் ஆச்சரியமில்லை.